வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
முட்டைக்கோஸ் ஜூஸ் குடிப்பதால் பெறும் நன்மைகள். முட்டைக்கோஸ் என்றதுமே தலை தெறித்து ஓடுவோர் பலர் உண்டு. ஆனால் அந்த பச்சை காய்கறியான முட்டைக்கோஸில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதனால் இந்த காய்கறி கொண்டு செய்யப்படும் ஜூஸை குடித்தால் உடலில் தலை முதல் கால் வரை ஏற்படும் பல பிரச்சனைகளை தடுக்கலாம். இங்கு முட்டைக்கோஸ் ஜூஸ் குடிப்பதால் பெறும் நன்மைகள் என்னென்னவென்று காணலாம். அதை கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். அல்சர். முட்டைக்கோஸ் ஜூஸ் அல்சர் பிரச்சனைக்கு சிகிச்சை அளிக்க உதவும். இது குடலை சுத்தம் செய்து தொல்லை தரும் அல்சரை குணமாக்கும். மேலும் முட்டைக்கோஸ் ஜூஸ் குடிப்பதால் வயிற்றின் உள்படலம் வலிமையடைந்து இனிமேல் அல்சர் வராமல் தடுக்கும். புற்றுநோய். முட்டைக்கோஸ் ஜூஸ் பல்வேறு வகையான புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கும். இதற்கு அதில் உள்ள சல்போரோபேன் தான் காரணம். இதுதான் கார்சினோஜன்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. மேலும் இதில் உள்ள ஐசோயனைட் நுரையீரல், வயிறு, மார்பகம் மற்றும் குடல் புற்றுநோய் வராமல் நல்ல பாதுகாப்பை வழங்கும். கண்புரை. கண்புரை நீடித்தால் அது பார்வையை இழக்க செய்யும். இந்த கண்புரையை போக்க அறுவை சிகிச்சை மட்டும்தான் சிறந்த வழி அல்ல. தினமும் முட்டைக்கோஸ் ஜூஸ் பருகுவதன் மூலம் கண்புரையை தடுக்கலாம். சரும பிரச்சனைகள். முட்டைக்கோஸ் ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஏராளமாக உள்ளன. இது சருமத்தில் ஏற்படும் பல பிரச்சனைகளை தடுக்கும். குறிப்பாக இதில் உள்ள விட்டமின் சி சரும பிரச்சனைகளை விரைவில் குணமாக்க உதவும். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடையும். முட்டைக்கோஸ் ஜூஸ் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாக்கும். ஆய்வுகளிலும் முட்டைக்கோஸ் ஜூஸை தொடர்ந்து பருகி வந்தால் அதில் உள்ள ஹிஸ்டைடின் என்னும் பொருள் நோய் கிருமிகளை வலிமையுடன் எதிர்த்து போராடி நோய்கள் அண்டுவதை தடுக்கும் என நிரூபிக்கப்பட்டுள்ளது. மூளைக்கு நல்லது. முட்டைக்கோஸ் ஜூஸ் மூளைக்கு நல்லது. முட்டைக்கோஸில் உள்ள விட்டமின் கே ஆந்தோசயனின் மூளையின் செயல்பாட்டை கூர்மையாக்கி ஒரு செயலில் மனதை ஒருமுகப்படுத்த உதவும். மேலும் முட்டைக்கோஸ் ஜூஸ் அல்சைமர் நோயின் அபாயத்தை குறைக்கும். உடல் எடை குறையும். உடல் எடையை குறைக்க நினைப்போர் தினமும் முட்டைக்கோஸ் ஜூஸை குடித்து வர வேண்டும். இதில் உள்ள கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றப்பட்டு உடல் எடை குறைய உதவும். முக்கியமாக முட்டைக்கோஸில் கலோரிகள் குறைவு.
கொலஸ்ட்ரால் குறையும். முட்டைக்கோஸ் ஜூஸ் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கும். ஜப்பானிய ஆய்வு ஒன்றிலும் முட்டைக்கோஸ் ஜூஸ் குடித்து வருவோரின் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு கடுமையாக குறைந்திருப்பது தெரிய வந்தது. கல்லீரல் சுத்தமாகும். முட்டைக்கோஸ் ஜூஸில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளது. ஆகவே இதனை அவ்வப்போது பருகி வர கல்லீரலில் உள்ள கழிவுகள் வெளியேற்றப்பட்டு கல்லீரல் சுத்தமாகி அதன் செயல்பாடும் மேம்படும். இரத்த சோகை. முட்டைக்கோஸ் ஜூஸில் ஃபோலிக் அமிலம் ஏராளமாக உள்ளது. இரத்த சோகை என்று வரும்போது புதிய இரத்த அணுக்களின் உற்பத்திக்கு ஃபோலிக் அமிலம் மிகவும் இன்றியமையாத ஊட்டச்சத்தாக கருதப்படுகிறது. எனவே இரத்த சோகை உள்ளவர்கள் முட்டைக்கோஸ் ஜூஸை பருகி வர விரைவில் குணமாகும்.
tamiltv.com.
ஜூஸ் செய்யும் முறை. பாதி முட்டைக்கோஸை எடுத்து சுடுநீரில் அல்லது வினிகரில் போட்டு சிறிது நேரம் ஊற வைத்து பின் அதனை பொடியாக்க நறுக்கி மிக்சியில் போட்டு அரைத்து சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் அதனை கேரட் ஜூஸுடன் சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும். மேலும் சில குறிப்புகளை காணலாம். குறிப்பு 1. முட்டைக்கோசை ஜூஸ் போட பயன்படுத்தும் முன் எப்போதும் அதனை நீரிலோ சுடுநீரிலோ அல்லது வினிகரிலோ 30 நிமிடம் ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் புழுக்கள் அல்லது பூச்சிக்கொல்லி மருந்துகள் முழுமையாக வெளியேறும். குறிப்பு 2. முட்டைக்கோஸ் ஜூஸ் மூலம் சிறப்பான பலனை பெற வேண்டுமானால் உடனடியாக குடிக்க வேண்டும். குறிப்பு 3. ஒரே நாளில் அளவுக்கு அதிகமாக இதனை பருகக்கூடாது. ஒரு நாளைக்கு போதுமானது. அதிலும் கால் டம்ளர் முட்டைக்கோஸ் ஜூஸ் என்றால் அத்துடன் 3/4 டம்ளர் கேரட் ஜூஸ் சேர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பு 4. இந்த ஜூஸில் உப்பு அல்லது சர்க்கரை சேர்த்துக் கொள்ள வேண்டாம். இல்லாவிட்டால் அதன் தன்மை குறைந்துவிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.